csk fans அனைவருக்கும் சற்று முன் ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்கின்றே சொல்லலாம். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஏற்படுத்தியிருக்குங்க. சென்னை ஃபேன்ஸ் அனைவருக்குமே செம்ம ட்ரீட்டு தான். அதாவது நன்றி மறவாத நம்ம தலை களமிறங்கும் சின்னத்தலை என்று தான் சொல்லணும். நெக்ஸ்ட் இயர் ipl twenty ஃபைவ்லங்க அதாவது தொடங்கியது பயிற்சி ஆட்டம் என்று சொல்லலாம். csk அதாவது பயிற்சி ஆட்டம் சீனியர் பிளேயர்கள் வந்துட்டு தொடங்கி விட்டார்கள் என்றும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் இயருக்கான மெகாக்சன் இந்த வட்டம் முடிஞ்சிருச்சு. csk வந்துட்டு அதாவது மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது csk csk தான் நறுக்குன்னு இருபத்தஞ்சு பிளேயரை வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க. வேற எந்த டீமே வந்துட்டு பிசுறு தட்டியிருக்காங்க. பெர்ஃபெக்டாக ஏலத்தில் வந்துட்டு ட்ரேட் பண்ணது csk மட்டும்தான். ஏன்னா dhoni அந்த காலிங்லேயே இருந்தார். அதாங்க எக்ஸ்பீரியன்ஸ். மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது csk டீமை பாருங்கள், ஒவ்வொரு பிளேயரையும் அந்த ஆடுகளம் கண்டிஷனுக்கு ஏற்றவாறு செதுக்கியிருக்காங்க. மற்ற டீமுக்கும் சென்னை டீமுக்கும் இது தாங்க மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கிறது என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது பழசை மறக்கலைங்க, நன்றியை மறக்கக்கூடாது, நண்பனையும் மறக்கக்கூடாது. அதுதான் வந்துட்டு ஒரு ஹியூமனோட என்ன சொல்கிறது ஒரு நற்பண்பு என்றே சொல்லலாம். அப்படி ஒரு நட்பான அன்பான செயல் தான் நம்ம dhoni சின்ன தலைக்கு பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். பெரிய தலை அதாவது dhoniக்கு இதுதாங்க கடைசி இயர் டுவெண்ட்டி ஃபைவ் IPLோட வந்துட்டு விடை பெற்றுவார். ஓவரால் எல்லா கிரிக்கெட்டில் இருந்தும் மூட்டை முடிச்சு கட்டிட்டு விடை பெற்றுவார்னு வைங்களேன். அந்த தருணம் வந்துட்டு ஒரு கூஸ் பம்பு தான். ஒவ்வொரு கிரிக்கெட் ஃபேன்ஸுமே கண் கலங்கிடுவாங்க. இந்திய ஃபேன்ஸ் மட்டும் இல்லைங்க, ஓவரால் ஆல் கண்ட்ரி ஃபேன்ஸுமே கண் கலங்கிடுவாங்க. ஏன்னா கிரிக்கெட்டை வந்துட்டு வேறு பரிமாணத்துக்கு கொண்டு வந்தவர் எம்எஸ் dhoni தாங்க. ஓவரால் எல்லா வேர்ல்டு கப்பையும் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு இந்தியா நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்கன்னா அதற்கு காரணம் dhoni தான். ஓகேவா, அவர் போட்ட விதை தான் ஆலமரம் மாதிரி இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது என்று சொல்லலாம் இந்திய டீம். ஓகேங்க, அதாவது dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, cskவுக்கு மிச்ச தொகை இருக்கும் பார்த்தீங்களா, பர்ஸ் தொகை, அந்த தொகையில் வந்துட்டு சின்னத்தல suresh rainaவை எடுத்திருக்காங்க. சின்னத்தல suresh rainaவும் IPL twenty five விளையாட ஓகே பண்ணியிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னா, ரெண்டு பேருமே நண்பர்கள். dhoni வந்துட்டு விடைபெற போறாரு, அவர் பக்கத்தில் வந்துட்டு சின்னத்தலை இருக்கணும்னு நம்ம dhoniயோட ஆசை. ஓகேவா, சேம் டைம் csk இந்த அளவுக்கு வலுப்பெற்றிருக்கு, வளர்ந்துருக்காங்க, ஐந்து முறை டைட்டில் வின் பண்ணியிருக்காங்கன்னா dhoni மட்டும் காரணம் இல்லைங்க, அதன் பாதி சின்னத்தலை. அதனால தான் அவருக்கு சின்னத்தலைன்னு வச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் ரெய்னாவும் அதாவது dhoni விடைபெறும்போது அவர் பக்கத்தில் இருக்கணும். பர்ஸ் தொகை ஒரு முப்பது லட்சம் தான் இருக்கும், பரவாயில்ல, அதாவது dhoni விடை பெறும்போது நான் அவர் பக்கத்தில் இருக்கேன்னு ரெய்னாவும் ஓகே பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது இவரை எப்படி யூஸ் பண்ண போகிறாங்கன்னா இம்பேக்ட் பிளேயரில் யூஸ் பண்ண போகிறாங்க. தொடர்ச்சியாக ஒவ்வொரு மேட்சும் யூஸ் பண்ணுவாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஏதாவது ஒரு ரெண்டு மூணு மேட்ச் வந்துட்டு முக்கியமான தருணத்தில் இம்பேக்ட் பிளேயராக யூஸ் பண்ண போகிறாங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா சென்னை ஆடுகளமே ஸ்பின்னு தான் கிங் மேக்கர். ஓகேவா, ஸ்பின் போட்டால் வேறு லெவலில் விக்கெட் விழுந்துருங்க. அதனால தான் அஸ்வின் நூர் அகமது எடுத்தாங்க. இப்படி ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனில் ஸ்பின்னுக்கு சாதகமாக இருக்கும்போது சின்னத்தலை suresh raina இம்பாக்ட் பிளேயராக வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி dhoni வந்துட்டு பண்ணியிருக்காரு. அதாவது அந்த ஆறாவது டைட்டிலை வின் பண்ணும்போது அந்த கப்பு வந்துட்டு ரெய்னா கையில் வாங்கி விடைபெறும்போது அது ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது டச்சான விஷயம் என்று dhoni இப்படி ஒரு முடிவெடுத்து தான் மீதி இருக்கிற பர்ஸ் தொகையில் ரெய்னாவை எடுத்திருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. கடைசி தருணம் இதை நானே dhoni கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். பட் சொல்லாமல் அவர் அந்த நன்றியை மறக்காமல் எனக்கு பண்ணது சொல்ல வார்த்தையில் கூஸ் பம்னு நம்ம சின்னத்தலை suresh raina கண் கலங்கியிருக்காரு. dhoniயோட இந்த முடிவு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நட்பை மட்டும் மறக்கவே கூடாதுங்க. அப்படி மறக்காமல் இப்படி ஒரு செயல் பண்ணுறதுனால தான் தலை என்றுமே மக்கள் மனதில் என்னங்க சொல்கிறது நீங்காமல் இருக்கிறார் என்றே சொல்லலாம். அதனால தான் அவர் இறங்கினாலே போதும் டெசிபிள் சவுண்டு ஏறத்தாழ அந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டை விட மிஞ்சுதுன்னு சொல்லப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால் twenty five I P L yellow ஜெர்சியில் சின்னத்தலை பெரிய தலை இறங்க போகிறாங்க. அது ஒரு கூஸ்பம் நிகழ்வு என்றே சொல்லலாங்க.